தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, eleventh ஸ்டாண்டர்ட் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் இந்த லெசன்லேருந்து எடுக்கப்பட்ட முப்பத்தி மூணு கேள்விகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம டெலகிராம் குரூப்பில் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் எவ்வளோ வருது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த Telegram link வந்து நம்ம சேனல் கீழே டெலகிராம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி லிங்க் கொடுத்துருப்பேன். அங்கே இல்லைன்னா டெஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பேன், அங்கேருந்து கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வாக்குரிமை எனும் சொல் பிராங்க் எனும் டேஷ் சொல்லிலிருந்து வந்ததாகும். ஆங்கிலோ பிரெஞ்சு சொல்லிலிருந்து வந்தது. பிராங்க் அப்படின்னா சுதந்திரம் என பொருள் தரும். சரிங்களா? இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்புகள் தேர்தலை பற்றி கூறுகிறது? உறுப்பு முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரை தேர்தல் பற்றி கூறுகிறது. முதலில் நிலையை கடந்து செல்லுதல் எனும் எஃபிடிபி முறை முதன் முதலில் எங்கு காணப்பட்டதுன்னா இங்கிலாந்தில் காணப்பட்டது. அதாவது அறுதி பெரும்பான்மை நமக்கு வாக்குகள் தேவையில்லை, நம்மளோட போட்டியிடும் வேட்பாளரை விட ஒரு ஒரு ஓட்டு அதிகமாக இருந்தால் அவங்க வெற்றியாளர் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. இதுதான் எஃபிடிபி முதல் முறை. ஒரு வேட்பாளர் பிற வேக்க வேட்பாளரை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் முறை. இப்போ சொன்னல, முதலில் நிலையை கடந்து செல்லுதல் முறை இது பேர். தொகுதி வாக்குமுறை நடைமுறையில் இல்லாத நாடு பின்வருவனவற்றுள் எது? தொகுதி வாக்குமுறை எங்கெல்லாம் நடைமுறையில் இருக்குன்னா லெபனானில் இருக்குது, மாலத்தீவில் இருக்குது, குவைத்தில் இருக்குது. எங்கே இல்லை அப்படின்னா சிங்கப்பூரில் இல்லை. ஆன்சர் வந்து சிங்கப்பூர். சரிங்களா? ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சமநிலையான இன அடிப்படை பிரதிநிதித்துவத்திற்கு உதவுகிறது? எது உதவுகிறதுனா கட்சி தொகுதி வாக்கு தான் சமநிலையான இன அடிப்படை பிரதிநிதித்துவத்திற்கு உதவுகிறது. கட்சி தொகுதி வாக்குமுறை நடைமுறையில் இல்லாத நாடு கீழ்கண்டவற்றுள் எது? கட்சி தொகுதி வாக்குமுறை இல்லாத நாடு வந்து ஆஸ்திரேலியா. எங்கெல்லாம் இருக்குன்னா டிஜிபோடி, சிங்கப்பூர், செனகல், இது மூணு இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இல்லை. ஸோ ஆன்சர் வந்து ஆஸ்திரேலியா. சரிங்களா? அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது முன்னுரிமை வாக்கு எனவும் அழைக்கப்படு அழைக்கப்படுகிறது? மாற்று வாக்கு, ஆல்டர்னேட்டிவ் ஓட் அப்படிம்பாங்க. இது வந்து முன்னுரிமை வாக்கு எனவும் அழைக்கப்படுகிறது. கீழ்கண்ட எந்த முறை தேசிய சட்டமன்ற உறுப்பினர் தேர்விற்கும் தேர்தலுக்கும் குடியரசுத் தலைவருக்கான நேரடி தேர்தலுக்கும் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகிறதுனா இரு சுற்று முறை தான் இந்த எலெக்ஷனுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? கூற்று ஒன்று, ஒவ்வொரு வாக்கிற்கும் சம மதிப்பு என்பது மக்களாட்சியின் தேர்தல் இயல்புகளில் ஒன்று. இது சரிதான். கூற்று இரண்டு, ஒவ்வொரு மாநிலமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தொகுதிகளை கொண்டுள்ளது. இதுவும் சரிதான். மக்களவையில் அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான உறுப்பினர்கள் உள்ளனர். இது வந்து தவறு. அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான உறுப்பினர்லாம் கிடையாது. ஸோ கூற்று வந்து ஒன்று மற்றும் ரெண்டு தான் சரி.
மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைக்கான தொகுதிகள் வரையறுக்கப்படுவது முக்கியமாக எதன் அடிப்படையிலானது? எப்படி வந்து தொகுதியை வந்து வரையறுப்பாங்க அப்படின்னா மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் வரையறுப்பாங்க வ வரையறுப்பாங்க. சரிங்களா? தவறான இணை இது. முதல் வரையறை ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்பது சரிதான். இரண்டாவது வரையறை ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, இங்கே அறுபதுன்னு கொடுத்ததுனால இது தவறு. மூன்றாவது வரையறை ஆணை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சரிதான். நான்காவது வரையறை ஆணை சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்னிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது? ஆக்சுவலாக இது வந்து இயரும் கேட்பாங்க, எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து இதிலே இருக்கு பாருங்க. இருபத்தி ஒன்று அப்படிங்கிறதுலேருந்து அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். எட்டு எட்டு ஒன்று ஒன்று அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இந்தியாவில் வேட்பாளராக விண்ணப்பிக்க தேவையான குறைந்தபட்ச வயது எது? வேட்பாளராக, கேள்வி நல்லா படிக்கணும். வேட்பாளராக இருபத்தி ஐந்து வயது, வாக்காளருக்கு தான் பதினெட்டு வயது. சரிங்களா? ஒரு கட்சியினால் வேட்பாளராக அறிவிக்கப்படுபவர் கீழ்கண்டவற்றில் எவ்வாறு அழைக்கப்படுவார்? கட்சியின் நியமன சீட்டு அப்படின்னு அழைக்கப்படுவார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. வேட்பு மனு தாக்கல் செய்ய விரும்பும் வேட்பாளர் கீழ்காணும் எந்த தகவலை தர வேண்டியது இல்லை? வேட்பாளருக்கு எதிராக குற்றம் வழக்குகள் குற்றவியல் வழக்குகளின் விவரம் கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும். வேட்பாளர் மற்றும் குடும்பத்தினருடைய குடும்பத்தினருடைய சொத்து விவரம் கண்டிப்பாக தாக்கல் செய்ய வேண்டும். வேட்பாளரின் கல்வி தகுதியும் என்னன்னு சொல்லணும். சரிங்களா? ஆனால் வேட்பாளரின் தேர்தல் வாக்குறுதி விவரம் வந்து தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இந்தியாவில் முதல் பொது தேர்தல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு இந்த டைமில் நடைபெற்றது. மொத்தம் நானூற்றி எண்பத்தொம்போது தொகுதிகளுக்கு நடைபெற்றது. சரிங்களா? இதில் வந்து முந்நூற்றி அறுபத்தி நான்கு தொகுதியில் காங்கிரஸ் வின் பண்ணி ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ஆன்சர் வந்து இதில் கொடுக்கப்பட்டதுபடி ஆப்ஷன் வந்து சி தான். இந்தியாவில் முதல் பொது மக்களவை தேர்தலில் எத்தனை கட்சிகள் போட்டியிட்டன? ஐம்பத்தி நாலு கட்சிகள் போட்டியிட்டன. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பாகும், இது சரிதான். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை கொண்டுள்ளது, இதுவும் சரிதான். இந்திய தேர்தல் ஆணையம் மூன்று தேர்தல் ஆணையாளர்களை கொண்டுள்ளது என்பது தவறு. ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஸோ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, மூணு வந்து தவறு.
தலைமை தேர்தல் சாரி தலைமை தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம் என்ன? ஆறு வருடங்கள் இல்லைன்னா அறுபத்தி ஐந்து வருடங்கள், அறுபத்தி ஐந்து வயது. எது அவருக்கு ஃபர்ஸ்ட் வருதோ அதுபடி அவர் வந்து ரிலீவ் ஆயிடுவார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரங்களில் அல்லாதது கீழ்கண்டவற்றுள் எது? வாக்காளர் பட்டியல் தயாரித்தல் அவங்களோட அதிகாரம் தான். அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளித்தல் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரம் தான். நாடாளுமன்ற உறுப்பினர்களை நியமனம் செய்தல் அவங்களுடைய வேலை இல்லை. தொகுதிக்கான இடங்களை ஒதுக்கீடு செய்தல் அவங்களோட வேலை தான். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்கள் உச்ச வரம்பினை இறுதி செய்யும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? இவ்வளோதான் செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு உச்ச வரம்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த அதிகாரம் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கு. ஒரு மாநிலத்தின் தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிப்பவர் யார்? நல்லா பார்க்கணும். ஒரு மாநிலத்தின் தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிப்பவர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தான் நியமிப்பார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஒரு நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணி கீழ்கண்டவைகளில் யாருடையதாகும்? இஆர்ஓன்னு சொல்லுவாங்க, எலக் எலக்ட்ரோரல் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர், வாக்காளர் பதிவு அலி அலுவலர். பொறுத்துக. தார்குந்த் குழு எப்பொழுது அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அமைக்கப்பட்டது. தினேஷ் கோஸ்வாமி குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமைக்கப்பட்டது. வேரா குழு வந்து தொண்ணூற்றி மூணு, இந்திரஜித் குழு வந்து தொண்ணூற்றி எட்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிடிஏபி, ஆப்ஷன் ஏ. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அறிமுகம் செய்யப்பட்டது. கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? முதல் கூற்று பாருங்க. இரண்டாயிரத்தி பத்து முதல் வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கும் வாக்குரிமை வழங்கப்பட்டது. இது சரிதான். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தேர்தலில் செலவினங்களுக்கான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டது. இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரி என்பது சரியான பதில். இருபத்தி எட்டாவது கேள்வி, எந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒரு கட்சியில் இருந்து மற்றொரு கட்சிக்கு கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது? மற்றொரு கட்சிக்கு தாவுதலை தடை செய்யும் கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டதுன்னா ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல கொண்டு வரப்பட்டது. இது பத்தாவது அட்டவணையில் உள்ளது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டா, சரிங்களா? இது வந்து ஓகே. அடுத்து பாருங்க, கட்சி தாவல் தடை சட்டத்தில் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலம் திருத்தம் செய்யப்பட்டது? தொண்ணூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் மூலம் ஒரு திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. இது ஒரு முக்கியமான கேள்விதான்.
அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்கள் குறித்து அமைக்கப்பட்ட குழு எது? இந்திரஜித் குப்தா குழு தான் இதுக்காக அமைக்கப்பட்டது. அதாவது தேர்தலுக்கு வந்து கவர்மெண்ட் தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குழு வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கோம். தேர்தலில் அரசின் நிதி உதவி பெறுவதற்கு தேவையான தகுதிகளில் சரியானது எது? சுயேட்சை வேட்பாளராக இருக்க வேண்டும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, சுயேட்சை வேட்பாளருக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தேசிய அல்லது மாநில கட்சியின் வேட்பாளராக இருக்க வேண்டும். அதாவது ஒரு கட்சி வந்து தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும், இல்லை மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட வேட்பாளருக்கு தான் இந்த நிதி உதவி வந்து கொடுத்து தேர்தல்கள் நடத்தப்படும் அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து இரண்டு மட்டும் சரி. நோட்டா என்பதற்கான சரியான பொருள் என்னன்னா அனைத்து வேட்பாளர்களையும் நிராகரிக்கும் வாக்காளர் உரிமைக்கு பேர் தான் நோட்டா. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. நோட்டா பொத்தானை மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் வைக்க வேண்டுமென தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு ஆணையிட்டது? இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஆணையிட்டிருப்பாங்க. இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸு இதே மாதிரி டெய்லி ரெண்டு தேர்வுகள் நடைபெறும். நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக போட்டேன் அப்படிங்கிறத. Thank you.